கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கடந்த ஒரு ரெண்டரை வருஷமா ஜெபமே ஜெயம் அப்படின்ற ஒரு ஜெபக்குழு வந்து ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப ஆஹ் நல்லா நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் வந்து இந்த ஜெபக்குழுல இணைஞ்சு அனுதினமும் ஜெபிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஜெபக்குழுவை பத்தி நீங்க வந்து ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்ல வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. ஜெபிக்க விரும்புகிறவர்கள் இந்த ஜெபத்துல இணைஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஆனாலும் முப்பது பேர் தான் இன்ன வரைக்கும் இருக்கிறாங்க, முப்பது தாண்டவே இல்லை. ஸோ உங்களுக்காக ஒரு சில சாட்சிகளை வந்து நான் இதோட இணைச்சிருக்கிறேன். ஸோ இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கணும் அப்படின்ற வாஞ்சை இருக்குது. ஆனாலும் அதிகாலையில் எந்திரிக்க முடியல. ஏன்னா நைட் வந்து ரொம்ப லேட்டா தூங்குறதுனாலையும், அதே மாதிரி காலையில வந்து அலாரம் அடிச்சாலும் பெருசா எந்திரிக்க முடியல. ஏன்னா தனியா ஜெபிக்கும் போது ஒரு சிலருக்கு வந்து சரி நாளைக்கு ஜெபிச்சுக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படி ஸ்கிப் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு டீமா ஜெபிக்கும் பொழுது இப்போ ஒருத்தங்க எந்திரிக்கலாம், இன்னொருத்தங்க எழுப்பி போடுவாங்க, ஃபோன் பண்ணி கேட்பாங்க ஏன் வரல அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது டீமா ஜெபிக்கிறதுக்கு ஒரு உற்சாகம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அதிகாலை ஜெபத்தை வந்து நான் வந்து இந்த ஜெபக்குழுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு அதிகாலை ஜெபத்தை வந்து நான் கண்டினியூவா பண்றதுக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்துச்சு அப்படின்ட்டு சகோதரி பிரியதர்ஷினி அவர்கள் ஒரு சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. அந்த சாட்சி தொடர்ந்து நீங்க கேளுங்க.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னுடைய பெயர் பிரியதர்ஷினி. நான் திருத்தணியில் இருக்கேன். இடிஎல் ப்ரேயருக்குள்ளே நான் ஜாயிண்ட் ஆனதுலேருந்து எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. ஃபைவ் ஓ கிளாக் ப்ரேயர், அதிகாலை ஜெபம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. ஒரு சில நேரங்களில் என்னால் ஜெபத்துக்கு கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் அந்த நாள் நான் ரொம்பவே ஃபீல் பண்ணுவேன். ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு அதிகாலை ஜெபத்தில் கலந்து கொள்ளணும்னு நினைப்பேன். அதிகாலையில் எழுந்து அநேகருக்காக ஜெபிக்கிற அந்த ஜெபம் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, கேட்கக்கூடிய ஆண்டவருடைய வார்த்தைகளும் அந்த நாளில் பிரயோஜனமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நான்கு மணி ஜெபத்துலேயும் நான் முடிஞ்ச அளவுக்கு கலந்துப்பேன். அதுவும் எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. ஒரு சில நேரங்களில் நைன் ஓ கிளாக் ப்ரேயரில் நான் கலந்து கொள்வேன். எல்லாமே ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு த்ரீ ஹவர்ஸ் நம்ம இடிஎல் ஐக்கியத்தோடு இருந்து ஜெபிக்கிற ஒரு வாய்ப்பு ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். அது மாத்திரம் இல்லை, இன்னும் இடிஎல்ல இந்த வாட்ஸ்அப் குரூப் ப்ரேயர் மட்டும் இல்லாமல் இன்னும் அநேக ஊழியங்கள் இருக்குது. அந்த ஊழியங்களில் கூட ஃபுட் டொனேஷன் பண்ணுறது, இப்போ ஏழை மக்களுக்கு ஃபுட் கொடுக்கறது, அது மா அது மாத்திரம் இல்லை, நம்முடைய ஓல்டேஜ் ஹோம், இந்த போல் எல்லா காரியங்களுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காரியம். இந்த மாதிரியான ஊழியம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப லைக் பண்ணுவேன். கர்த்தர் என்னை நல்ல இடத்துல தான் கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாரு. தொடர்ந்து முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த இடிஎல் ப்ரேயரில் ஊழியத்தில் நான் பங்கு கொள்ளணும்னு ஆண்டவரிடத்துல நான் வந்து ஒவ்வொரு நாளும் வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் யாவற்றையும் நான் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஸோ அதே மாதிரி சகோதரி ஷேபா அவர்கள். ஸோ இவங்க வந்து முன்னாடி வந்து நான் அவ்வளோத்துக்கு ஜெபிச்சதே கிடையாது. இன்னொன்னு ஜெபிச்சா கூட எனக்காக தான் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவேன், மற்றவங்களுக்காகலாம் பெருசா ஜெபிச்சதே கிடையாது அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஜெபக்குழுவில் இணைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நான் வந்து மற்றவங்களுக்கும் ஜெபிக்கிறதுக்கு ஆண்டவர் வந்து எனக்கு கிருபை செய்திருக்கிறேன். இப்போ தொடர்ந்து நான் ஜெபத்துக்கு வந்து மற்றவங்களுக்காக ஜெபிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு அவங்களுடைய சாட்சியம் வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. ஸோ இந்த சாட்சியம் நீங்க கேளுங்க. இது வந்து உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னையும் சிறு சாட்சியாக நிறுத்தி ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னோட பேர் ஷேபா. இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து எந்த குரூப்லேயுமே வந்து இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து ஜெபமே ஜெயம் குரூப்பில் வந்து என்னை வந்து ஜாயின் பண்ணி விட்டாங்க. அதில் இணைஞ்சதுக்கப்புறம் வந்து என்னோடய ஜெப வாழ்க்கை வந்து மாறிச்சு. ஜெபிக்கவே தெரியாது, யாருக்காக மற்றவங்களுக்காக நான் ஜெபிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா இப்போ வந்து மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறதுக்கும் கற்றுட்டு வரேன். அப்புறம் வந்து இப்போ வந்து ஜெபிக்கிறதுக்கு ஏசப்பா எனக்கு ஒவ்வொரு விஷயமா சொல்லி தந்துட்டுருக்காங்க. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஸோ அடுத்ததாக சகோதரி மேட்லின் அவர்கள். ஸோ இவங்க வந்து இந்த ஜெபத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் ரொம்ப பயந்தேன், எனக்கு ஜெபிக்கிறதுக்கே வராது, ஜெபம் நடத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன், பயம் இருந்துச்சு, என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் ரொம்ப பயப்படுவேன். ஆனா ஜெபக்குழுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு என்னுடைய பயம் வந்து சுத்தமா போயிடுச்சு அப்படின்ட்டு அவர்களுடைய சாட்சியும் பகிர்ந்திருக்கிறாங்க. ஸோ அதையும் நீங்க தொடர்ந்து கேளுங்க.
ஸ்தோத்திரம். என் பேர் மேட்லின். நான் ஜெபமே ஜெயம் குரூப்பில் ஜாயின் பண்ணனால எனக்கு என்ன பெனிஃபிட்னா, நான் ரொம்ப பயப்படுவேன். எதுனாலுமே மற்றவங்கள்ட்ட பேசுகிறதுனாலும், ஏதாவது வெளியில் போகிறதுனாலும், எதுனாலும் ஏதாவது ஆயிடுமோ, ஏதாவது சொல்லிடுவாங்களோ ஏ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ எப்படின்னா, எ எப்பவும் ப்ரேயர் பண்ணுறதுனால என் எனக்கு எதாவது செய்கிறதுக்கு முன்னாடி ப்ரேயர் தான் ஃபஸ்ட்டு வரும். நான் ப்ரேயர் பண்ணிவிட்டு ஏதாவது செய்ய வச்சுட்டா அந்த காரியங்கள் கடவுள் பார்த்துக்கிடுவாங்க. அந்த நம்பிக்கையில் நான் நல்லதோ கெட்டதோ செஞ்சுட்டு வந்துடுவேன்.
ஸோ இந்த சாட்சிகள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த சாட்சிகள் வந்து உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். எதுக்காக இந்த சாட்சிகள் எல்லாம் அப்படின்னா, நான் வந்து இந்த ஜெபக்குழுவை பத்தி நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நிறைய வீடியோஸும் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல்ல போட்டுருக்கிறோம், நேரடியாகவும் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கிறேன். ஆனாலும் இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த ஜெபத்துல இணையறதுக்கு ஒரு தயக்கம் இருந்துகிட்டே தான் இருக்குது. அது காரணம் என்ன அப்படின்றது எனக்கு சரியா தெரியல. ஆனாலும் நம்ம வந்து ஒரு காலத்துல கூடி ஜெபிச்சுட்டு இருந்தோம், சபையில கூடி ஜெபிச்சுட்டு இருந்தோம், அதுக்கப்புறமேட்டு வீடுகள்ல கூடி ஜெபிச்சுட்டு இருந்தோம். அப்படி கூடி ஜெபிக்கிறது அப்படின்றது முன்னாடி எல்லாம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஆனாலும் வாரத்துல ஒரு நாள் நம்ம கூடி ஜெபிக்கலாம், அவ்வளவுதான். இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போறதுக்கு எவ்வளவு நாள் தான் போக முடியும். அது வேற சபைக்கு போறது வந்து நமக்கு வாரம் ஃபுல்லா சபையில இருக்கிறது கொஞ்சம் சிரமமா தான் இருந்துச்சு. வாரத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ கூடி ஜெபிக்கிறது அப்படின்றது இயல்பான ஒரு காரியமா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுனால நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஜூம் மீட்டிங் இருக்குது, கூகுள் மீட் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது. இந்த மாதிரி மற்ற சோசியல் மீடியால நம்ம பயன்படுத்தி டெய்லி ஜெபிக்கக்கூடிய ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து ஜெபமே ஜெயம் அப்படின்ற குழுவுல வந்து ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் நாங்க சேர்ந்து ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். இந்த ஜெபத்தின் மூலம் பயன் பெற்ற ஒரு சிலருடைய சாட்சி நீங்க கேட்டீங்க. இதே மாதிரி இன்னும் சாட்சி சொல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து அவங்களுடைய எல்லாருடைய சாட்சியும் நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு விருப்பப்படுறேன்.
எல்லாருடைய சாட்சியும் இருக்குது. இவ்வளவு பேருடைய சாட்சி அப்படின்றது வந்து சும்மா சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. எல்லாருமே வந்து அந்த ஜெபக்குழுல இணைஞ்சு ஜெபிச்சதுக்கு அப்புறமேட்டு அவங்களுக்கு ஏற்பட்ட சாட்சி தான். ஸோ இது வந்து சோசியல் மீடியால தானே போயிட்டு இருக்குது, வாட்ஸ்அப்ல தானே இருக்குது, வாட்ஸ்அப்ல நம்ம எப்படி கான்சன்ட்ரேஷனா ஜெபிக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைக்காம நம்ம வந்து அந்த ஜ- ஜெபத்துல இணைந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அதிலிருந்தும் பெரிய காரியங்கள் செய்வதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஸோ இதை கே- கேட்டுட்டு இருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, எனக்கும் இந்த ஜெபத்துல இணைஞ்சு ஜெபிக்கணும் அப்படின்ட்டு விருப்பம் இருக்குது அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பர் நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்க கூட தொடர்பு கொள்ளும்போது நான் வந்து உங்களுடைய உங்களை வந்து உங்களுடைய டைமிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, நீங்க எந்த டைம்ல அவைலபிளா இருக்கிறீங்களோ அந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி, இது வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் உங்களுக்கு. மற்ற குழுவிலலாம் வந்து அவங்க ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த டைம்ல நீங்க போனீங்கன்னா உண்டு, இல்லைன்னா இல்லை அப்படின்ற மாதிரி. பட் எங்களுடைய குரூப் குரூப்ல வந்து யார் யார் எந்தெந்த டைம்ல அவைலபிளா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டைமை கூட நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுடைய டைமுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஜெபத்தை வந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். அதனால இந்த ஜெப குழுவை இணைஞ்சு ஜெபிக்கணும் விருப்ப- விருப்பப்படுகிற யாரா இருந்தாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நீங்க வந்து உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை வந்து இந்த குரூப்ல வந்ததுக்கு அப்புறமேட்டு அது டெவலப் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி சாட்சி உங்களுக்கும் ஆண்டவர் தருவார். ஜெப குழுவில இணைஞ்சு ஜெபிங்க, கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். மேலும் விவரங்களுக்கு இந்த கான்டாக்ட் நம்பர் வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. கால் பண்றதா இருந்தாலும் பரவாயில்ல, பட் உங்களுக்கு கால் பண்றதுக்கு தயக்கமா இருக்கும் பட்சத்துல வாட்ஸ்அப் பண்ணி கிளாரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த குரூப்பை இணைஞ்சு செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.